ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் இருபத்தாறு செவ்வாய்க்கிழமை நானும் ஒரு மருத்துவரும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். நமக்கு முதுகில் நடு மையத்தில், நடு என்றாலும் மையம் என்றாலும் ஒன்றே, குழம்பாதீர்கள், ஒரு சிறிய கட்டி தோன்றிவிட்டது. ஒரு வாரமாக அது தனக்கான வேலையை செய்தது. முன்பு நாம் செய்தது பின்பு வந்து விளையும் என்பது இதுதானோ? முற்பகல் இன்னா செயின் பிற்பகல் தாமே வந்து விளையும். ஐயன் திருவள்ளுவன் நம் கதை தெரிந்தே அன்றே நமக்காக வேண்டி குறளாக குரல் கொடுத்திருப்பானோ? முதுகில் இருந்த கட்டி மிகவும் உறுத்தியதால் பக்கத்தில் இருந்த ஒரு மருத்துவரை நாம் காணச் சென்றோம். நான் ஒன்று என்பது ஒரு பொய். எனவேதான் நான் என்பதை பன்மையில் நாம் என்று குறிப்பிடுகிறோம். எப்போதும் நான் தனித்து இருப்பதில்லை. நான் எப்போதும் உலகத்தோடும் உயிர்களோடும் உறவு கொண்டு பன்மையில் திகழ்கிறது. இதுதான் உண்மை. அது ஒரு மாலை நேரம். மருத்துவர் நீண்டகால அனுபவம் பெற்ற ஒரு முதியவர், மருத்துவ நிபுணர், அனுபவசாலி, பொறுமைசாலியும் கூட. மருத்துவர்: ஐயா, உங்களுக்கு என்ன செய்கிறது? நான்: டாக்டர், முதுகில் ஒரு கட்டி தோன்றி கொஞ்சம் சிரமம் கொடுக்கிறது, வலி அதிகமாக இருக்கிறது, பொறுக்க முடியவில்லை, அதனால் தான் உங்களை பார்க்க வந்தேன். மருத்துவர்: சட்டையை கழட்டுங்கள் பார்ப்போம். நாம் சட்டையை கழட்டி விட்டோம். மருத்துவர் அதை சற்று கையால் தொட்டு பார்த்துவிட்டு, அது நிச்சயம் சுகர், சுகர் என்றால் தான் புரியும், கட்டியாக தான் இருக்க வேண்டும் என்று அனுமானித்தார். இனி நாம் சீனி வாங்க வேண்டிய தேவை இருக்காது போலும் என்ற அற்ப சந்தோஷம் நமக்குள் தோன்றி மறைந்தது. மருத்துவர்: ஐயா, உங்களுக்கு சுகர் உள்ளதா? நான் கொஞ்சம் அப்பாவியாக முகத்தை வைத்து கொண்டு, எனக்கு இதுவரை சுகர் இல்லை டாக்டர் என்றேன். எல்லோரும் அப்படித்தான் சொல்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு நர்ஸ் அம்மாவை அழைத்து எனக்கு சுகர் டெஸ்ட் செய்ய சொன்னார். என் அதிர்ஷ்டமோ அல்லது மருத்துவரின் துரதிர்ஷ்டமோ அது நார்மலாக இருந்தது அன்று. மருத்துவரின் முகத்தில் கொஞ்சம் ஏமாற்றம் காண முடிந்தது. அவர் நினைத்தது தவறாகிவிட்டதே. அடுத்ததாக மருத்துவரிடம் ஒரு கேள்வி கேட்டார். உங்களுக்கு பிபி உண்டா என்றார். நான் முகத்தை சினிமாவில் வரும் செந்தில் போல் அப்பாவியாக வைத்து கொண்டு, எனக்கு இல்லை டாக்டர் என்று கூறினேன். இல்லை என்பது ஒரு குற்றமா? அவருக்கு அதிலும் சந்தேகம். உடனே பிபி பார்க்கும் கருவியை எடுத்து கொண்டு வந்து என்னை சோதனை செய்தார். என்னுடைய அதிர்ஷ்டமோ அல்லது அவருடைய துரதிர்ஷ்டமோ அதுவும் நார்மலாக இருந்தது.
இங்கே இந்த நிகழ்வை பற்றி ஒரு சிறிய ஆய்வு செய்ய வேண்டியுள்ளது. இன்னும் கால் நூற்றாண்டை கடந்தால் நாம் செஞ்சுரி போட்டு விடுவோம். அதுதான் நம் அகவை. ஆனால் அது நம் கையில் இல்லை, இறைவனாகிய பவுலர் கையில் உள்ளது. நாம் அடித்து விளையாடுவதற்கு ஏற்றவாறு இறைவன் நமக்கு பந்துகளை லாவகமாக வீசினால் பவுண்டரியும் சிக்ஸருமாக அடித்து நொறுக்கி செஞ்சுரியை கடந்து விடுவோம். சரி, நம் கையில் என்ன உள்ளது? எல்லாம் காலத்தின் கையில், காலன் கையில் உள்ளது. சுகரும் பிபியும் வயதானவர்களின் சொத்து என்று தீர்மானித்து விடுகிறார்கள். அதுவும் நல்லதுதான். நாம் போக வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று சுகர் பிபி என்னும் இரண்டு கால தூதர்கள் நினைவுபடுத்துகிறார்கள். மருத்துவர்கள் அதற்கு துணை புரிகிறார்கள். அவர்கள் தொழில் தர்மம் அது. ஆனால் இரண்டு விடயங்களை நாம் கவனிக்க வேண்டும். மருத்துவர் நோயாளி என்ன சொல்ல வருகிறார் என்பதை முழுமையாக காது கொடுத்து கேட்க வேண்டும். நோயாளி ஒரு பதட்டத்தில், பயத்தில் என்னவோ ஏதோ என்று அதை சரி செய்து கொள்ள தன்னை விட தெளிவான சிந்தனை உள்ள துறை சார்ந்த அறிஞரிடம் ஆலோசனை பெற்று நீக்கிக் கொள்ளவே அங்கு வருகிறார். மருத்துவர் முதலில் அவருடையது மனபயமா உண்மையிலே உடலில் உள்ள நோயா என்று உறுதி செய்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் நோய் மனப்பிராந்தியே. அதற்காக உண்மையான நோயை கவனிக்காமல் விட வேண்டாம். பிறகு சிகிச்சையை தொடர் தொடர்வது நல்லது. இல்லாத நோய்க்கு மருத்துவம் செய்து புதிதாக நோய் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதே நம் பணிவான கருத்தாகும். மருத்துவத்துக்கான இலக்கணம் சொல்கிறான் ஐயன் வள்ளுவன். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும், வாய் நாடி வாய்ப்பச் செயல். மருத்துவர்கள் ஆறு ஏழு ஆண்டுகள் கோடிக்கணக்கில் பணம் செலவு செய்து கடினமாக கல்வி பயின்று பின் பணிபுரிகிறார்கள். மருத்துவ பணி மகேசன் பணி என்றே சொல்லலாம். அவர்களுடைய மருத்துவ அறிவு மனித குலம் காக்கும். நாம் அந்த அறிவை குறை கூற வரவில்லை. அந்த அறிவால் வரும் ஆணவம், நமக்கு தெரியும் என்ற ஆணவம். அதனால்தான் மருத்துவர் நோயாளியை பார்த்தவுடன் இதுதான் அது என்று முடிவு செய்துவிடக்கூடாது. நன்கு சோதித்த பின்பே சிகிச்சையை தொடர்வதுதான் நோயாளிக்கும் ஏன் மருத்துவருக்கும் கூட நல்லது. தொழில் தர்மமும் அதுதான். அருணகிரிநாதர் பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு அகந்தையே என்று கந்தர் அனுபூதியில் உபதேசிக்கிறார். எனக்கு தெரியும் என்ற அகந்தை உண்மையின் எதிரி. அதை பொறுமை என்ற ஞான வாளால் வீழ்த்த வேண்டும். ஓம் தத்சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.